Congress Aam Aadmi இடையே தற்போது தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி இடையே தற்போது தொகுதி பங்கீட்டில் உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. ஐந்து மாநிலங்களில் தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் ஐந்து மாநிலங்களில் தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சிகளிடையே ஐந்து மாநிலங்களில் தொகுதி உடன்பாடு தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. எந்தெந்த தொகுதிகளில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி போட்டியிடும் என்பது தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஹரியானாவில் மொத்தமுள்ள பத்து இடங்களில் காங்கிரஸ் ஒன்பது இடங்களிலும் ஆம் ஆத்மி ஒரு இடத்திலும் போட்டியிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து மாநிலங்களில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இடையே தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. டெல்லி, ஹரியானா, சண்டிகர், குஜராத் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்துள்ளது. குஜராத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் ஆம் ஆத்மி இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவாவில் உள்ள இரண்டு இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. டெல்லியில் ஆம் ஆத்மி நான்கு தொகுதிகளிலும் காங்கிரஸ் மூன்று தொகுதிகளிலும் போட்டி என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராமகிருஷ்ணன். ராமகிருஷ்ணன், இந்த தொகுதி உடன்பாடு தொடர்பான முழு விவரம்.
அதாவது ஆம் ஆத்மி மற்றும் காங்கிரஸ் கட்சிகளுக்கு இடையே ஐந்து மாநிலங்களில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தொகுதிகள் என்பது உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது. தலைநகர் டெல்லியை பொறுத்தவரையில் ஏழு தொகுதிகளை கொண்டதாக இருக்கிறது. தலைநகர் டெல்லியில் கடந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் ஆம் ஆத்மியாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி தனித்தனியே தான் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் இந்தியா கூட்டணி என்ற ஒன்றை அமைத்து ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் ஒருங்கிணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் டெல்லியை பொறுத்தவரையில் ஏழு தொகுதிகளில் ஆம் ஆத்மி கட்சி நான்கு தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி மூன்று தொகுதிகளிலும் போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று சற்று முன்பு நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பின் போதுதான் இந்த தொகுதி உடன்படிக்கை என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர்களும் அதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முகுல் வாசனிக்கும் கூட்டாக செய்தியாளர்கள் சந்திப்பின் போது இதை அறிவித்திருக்கிறார்கள். ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரையில் புதுடெல்லி, மேற்கு டெல்லி, தெற்கு டெல்லி மற்றும் கிழக்கு டெல்லி ஆகிய நான்கு தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. காங்கிரஸ் கட்சியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சாந்தினி சௌக், அதே போன்று வடகிழக்கு மற்றும் வடமேற்கு ஆகிய மூன்று தொகுதிகளும் தொகுதிகளில் போட்டியிடும் என்று அதிகாரப்பூர்வமாக இன்றைய தினம் அறிவித்திருக்கிறது. ஏற்கனவே கடந்த தேர்தல்களை பொறுத்தவரையில் இரண்டு கட்சிகளுமே தனித்தனியே போட்டியிட்டு களம் கண்டன. ஏழு தொகுதிகளை பொறுத்தவரையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று ஏழு தொகுதிகளையும் தங்கள் கைவசம் வைத்திருக்கிறது. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரையில் தலைநகர் டெல்லியில் கடும் போட்டி நிலவும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த சூழ்நிலையில்தான் தற்போது காங்கிரஸ் கட்சி மற்றும் ஆம் ஆத்மி கட்சிகளுக்கு இடையே ஒருங்கிணைந்து செயல்படுவது என்று முடிவு செய்து இன்றைய தினம் இந்த தொகுதி உடன்படிக்கை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குஜராத் மாநிலத்தை பொறுத்தவரையில் இருபத்தி ஆறு தொகுதிகளை கொண்ட எம்பி தொகுதி தொகுதிகளாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி இருபத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்தவரையில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கோவாவை பொறுத்தவரையில் இரண்டு மக்களவை தொகுதிகள் இருக்கிறது. அந்த இரண்டு தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஹரியானாவை பொறுத்தவரையில் ஒன்பது தொகுதிகளில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சண்டிகரை பொறுத்தவரையில் சண்டிகரில் காங்கிரஸ் கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே அங்கு ஆம் ஆத்மி கட்சியினுடைய அரசு இயங்கி இருக்கிறது. அந்த மாநிலத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சியும் ஆம் ஆத்மியும் தனித்தனியே களம் இறங்குவார்கள் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கிறது. முக்கியமாக தலைநகர் டெல்லி, குஜராத், கோவா போன்ற இடங்களில் உள்ளிட்ட ஐந்து மாநிலங்களில் இன்றைய தினம் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி கட்சி இடையே மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான இந்த தொகுதி உடன்படிக்கை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து மாநிலங்களிலும் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இணைந்து செயல்படுவார்கள் என்றும் இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.